உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். ஏனெனில் அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதில்லை. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளை இறைவன் தந்ததற்காக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். தாயாம் திரு அவையோடு இணைந்து இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்கின்ற அந்த ஒரு மைய சிந்தனையை தருகிறது. ஒரு சில நேரங்களிலே நாம் நினைக்கலாம், நான் மிகவும் ஏழையாக இருக்கிறேன், ஏழையாக இருக்கக்கூடிய என்னிடமிருந்து கடவுள் இருப்பதையும் எடுத்து இல்லாதவருக்கு கொடுத்து விடுவார் என்கின்ற ஒரு நெருடலான சிந்தனை நமக்குள்ளே எழலாம். ஆனால் ஆண்டவர் கூறுவது அதுவல்ல, உள்ளவருக்கு கொடுக்கப்படும். யார் யாரெல்லாம் நல்ல பழக்க வழக்கங்களை வாழ்வாக்குகின்றார்களோ அவர்களுக்கு இன்னும் அளவுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். அதற்கு மிக சிறந்த உதாரணம் பழைய ஏற்பாட்டிலே சாலமோன் அரசர். சாலமோன் அரசர் ஆண்டவரிடம் கேட்டது ஞானம் மட்டும்தான். ஆனால் கடவுள் அவருடைய நல்ல மனநிலையை பார்த்து அதை மட்டுமல்லாமல் மற்ற அனைத்தையும் கூட தருகிறேன் என்று சொல்லி ஒன்று அரசர்கள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதிமூன்று வரை உள்ள அந்த இறை சொற்றொடரை படிக்கின்ற பொழுது நமக்கு தெரிகிறது. அவருடைய ஞானம் உலகம் புகழ் பெற்ற ஒரு ஞானமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய காலத்தில் இஸ்ரவேல் மிகப்பெரிய செல்வம் பெற்ற நாடாக இருந்தது. பரிசுகள், வரி, வணிகம் மூலம் சாலமோனின் அர அரண்மனை பொன், வைரம், புகழ் ஆகியவற்றால் நிரம்பி இருந்தது. ஒன்று அரசர்கள் பத்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள அந்த இறை சொற்றொடரிலே ஆண்டுக்கு அறுநூத்தி அறுபத்தி ஆறு தாலந்து தங்கம் வந்தது என்று சொல்லப்படுகிறது. பல நாட்டு அரசர்கள் அவரது ஞானத்தை கேட்கவும் பரிசுகள் பெறவும் வந்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. தாவீது அரசரால் கட்ட முடியாத அந்த ஆலயத்தை, கடவுளுக்கான முதல் ஆலயத்தை சாலமோன் அரசர்தான் கட்டினார். அந்த ஆலயம் மிகுந்த அழகு, கருவிகள், பொற்கலங்கள், தூண்கள், தூய பகுதிகள் என்பவற்றால் விளங்கியது. சாலமோன் மூவாயிரம் உவமைகளை எழுதினார். ஆயிரத்தி ஐந்து பாடல்களை எழுதினார். இயற்கையியல், விலங்கியல், தாவரவியல் போன்றவற்றிலும் அவருக்கு அறிவு இருந்தது என்று ஒன்று அரசர்கள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை சொற்றொடரானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. மேலும் பல நாடுகளுடன் நட்புறவுகளை கட்டியமைத்தார். ஆனால் இவ்வாறு அதிக புகழ்பெற்ற சாலமோன் அரசர் முதலிலே நல்லவற்றை, நல்ல பழக்க வழக்கங்களை, கடவுள் கொடுத்த ஞானத்தை நல்லவற்றுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது அளவுக்கு அதிகமான செல்வங்களை பெற்றுக்கொண்டார். ஆனால் அதே சாலமோன் அரசர் பெண்களுடன் திருமணம் செய்து வெளிநாட்டு தெய்வங்களை வழிபட ஆரம்பித்தார். இதனால் ஆண்டவர் அவரை அறிவுறுத்தினார். ஆனால் இறுதியில் அவரது அரசாங்கம் இரண்டாக பிளவுபட்டது. சாலமோன் மகனின் காலத்தில் இரு பிரிவுகளாக இஸ்ரவேல் மற்றும் யூதா நாடாக பிரிந்தது. ஆக கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நல்ல பழக்க வழக்கங்களை வாழ்வாக்குகின்ற பொழுது இன்னும் அளவுக்கு அதிகமான செல்வங்களையும் அதிகமாக பெற்றுக்கொள்வீர்கள். தீய பழக்க வழக்கங்களை வாழ்வாக்குகின்ற பொழுது அந்த மனிதரிடம் இருக்கக்கூடிய செல்வம் எல்லாவற்றையும் அவர் இழந்து போகக்கூடிய ஒருவராக மாறுகின்றார். அதற்கு மிக சிறந்த உதாரணமாக நாம் பார்க்கின்ற பொழுது, எந்த ஒரு மனிதர் தவறான பழக்க வழக்கங்களை வாழ்வாக்குகிறாரோ அவர் எவை எல்லாவற்றையும் இழந்து போகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக மதுவிற்கு அடிமையாக இருப்பவர்கள் தெளிவான சிந்தனையை இழக்கிறார்கள். போதை மருந்துகள், ஆடம்பர ஆசைகள் வறுமையை விட மோசமான உள் அடிமை தனத்தை உண்டாக்குகின்றது. முடிவாக நல்லது எது கெட்டது எது என்று சிந்திக்கக்கூடிய தன்மை இழந்து போகிறார். உறவுகளிலே விரிசல் ஏற்படுகிறது. சொந்தங்கள், நண்பர்கள் ஒதுங்குகிறார்கள். நம்பிக்கைக்குரிய நபர் என்ற பெயரை இழக்கிறார். உடலிலே ஆரோக்கியம் போய்விடுகிறது. புகைப்பிடித்தல், மதுவை முறைகேடாக அருந்துதல், போதை பழக்க வழக்கங்கள் போன்றவற்றால் உடல் முற்றிலுமாக வலுவிழந்து போகின்றது. நரம்பியல் கோளாறுகள், இதய நோய், கருப்பை புற்றுநோய் போன்றவை வரக்கூடும். இறுதியிலே இயற்கையான வாழ்நாள் குறைவாகிறது. பொருளாதாரத்திலே வீழ்ச்சி அடைகிறார்கள். கெட்ட பழக்க வழக்கங்களுக்காக அதிக செலவுகள், பணம் முற்றிலுமாக அவர்களிடம் தீர்ந்து போகிறது. தொழில் வேலை வாய்ப்புகள் இழப்பதற்கான வாய்ப்பு அதிகம். கடன் பிரச்சனைகள், சிக்கல்கள், ஏமாற்றங்கள் உருவாகின்றது. அவர்களுடைய மனநிலை மிகவும் மோசமடைகிறது. அதிகமாக விரக்தி ஏற்படுகிறது. அவருக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவிலே விரிசல் ஏற்படுகிறது. ஜெபிக்க முடியாத மனநிலை உருவாகிறது. குடும்பத்திலே எப்பொழுதும் சண்டை மனநிலை உருவாகிறது. பாவ உணர்வும் குற்ற உணர்வும் அதிகமாக ஏற்படுகிறது. இந்த பழக்க வழக்கங்கள் ஒரு சில நேரங்களிலே சிறியதாக தொடங்கலாம். ஆனால் நாளடைவில் அந்த பழக்கத்தை விட்டாலே உயிரையே எடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த பழக்கம் அவரை அடிமைப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு மனநிலை உருவாகிறது. இவ்வாறு ஒரு மனிதர் நல்ல பழக்க வழக்கங்களை வாழ்வாக்குகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவு நிலை உருவாகிறது. குடும்பத்திலே நல்ல ஒரு ஒற்றுமை உருவாகிறது. குடும்பத்திலே மரியாதை உருவாகிறது. குடும்பத்திலே இன்னும் அதிகமான செல்வங்கள் பெருகுகின்றன. பிள்ளைகளுக்கிடையேயும் கணவன் மனைவிக்கு இடையேயும் நல்ல ஒரு ஒற்றுமை உறவு நிலை உருவாகிறது. ஆனால் அதே மனிதர் தீய பழக்க வழக்கங்களை உருவாக்குகின்ற பொழுது எந்த குடும்பத்திலே ஒற்றுமை இருந்ததோ அந்த குடும்பம் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிதல் இல்லாத காரணத்தினால் அங்கே பிரிவினைகள் உருவாகிறது, விவாகரத்து ஏற்படுகிறது, குடும்பத்தில் இருந்த மகிழ்ச்சி எல்லாம் தொலைந்து போகிறது, பிள்ளைகளுக்கிடையே நல்ல ஒரு கல்வி ஞானமும் அறிவிலும் வளர்ச்சி இல்லாத நிலை உருவாகிறது. மேலும் அந்த குடும்பத்தை பிறர் குறை கூறக்கூடிய அளவிற்கு மரியாதை இல்லாமல் போய்விடுகிறது. இவ்வாறு எல்லா விதமான செல்வங்களையும் அவர்கள் இழந்து போகிறார்கள். இதைத்தான் இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்கிற ஒரு மையச்சிந்தனை தரப்படுகிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் நல்ல பழக்க வழக்கங்களை வாழ்வாக்குவோம். அவ்வாறு வாழ்வாக்குகின்ற பொழுது நமக்கு இன்னும் அளவுக்கு அதிகமான செல்வங்களையும் அளவுக்கு அதிகமான உறவுகளையும் அளவுக்கு அதிகமான நல்ல நிலையையும் குடும்பத்திலேயும் நாம் வாழக்கூடிய இடங்களிலும் நாம் சந்திக்கக்கூடிய நபர்களிலும் நாம் பெற்றுக்கொள்வோம். அதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே சிறப்பாக இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.